வணக்க தோழர்களே, நான் உங்கள் sreevidhya. இன்னைக்கு நாம் ஒரு மோரல் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம், புலி மற்றும் கழுதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் அடர்ந்த காட்டில் ஒரு கொடிய மற்றும் வலிமையான புலி ஒன்று வாழ்ந்து வருது. அது தன்னை சுற்றியுள்ள விலங்குகளை விட தான் தான் துணிச்சலான மற்றும் வலிமையான விலங்காக கருதி பெருமையுடன் காட்டில் சுற்றி திரியுது. ஒரு நாள் அது காட்டில் உலா வரும்போது ஒரு சிறிய அடக்கமான கழுதையை பார்க்குது. அந்த கழுதையை பார்த்துட்டு சிரிச்சு கொண்டே தன்னுடைய மனசுக்குள்ளே நினைக்குது, இந்த கழுதை ரொம்ப சிறியதாகவும் இருக்குது, பலவீனமானதாகவும் இருக்குது, இதை வெல்வது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப எளிதாக இருக்கும், என் பலத்தை எல்லோருக்கும் காட்டுவது ரொம்ப சுலபமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குது. புலி கழுதைக்கு பக்கத்தில் போய் சொல்லுது, நான் உன்னை ஒரு பந்தயத்திற்கு சவால் விடுறேன், நான் உன்னை ஒரு பந்தயத்திற்கு சவால் விடுறேன். காடுகளின் விளிம்புகளில் உள்ள ஓக் மரத்தை முதலில் அடைபவர் வெற்றியாளராக கருதப்படுவார் அப்படின்னு சொல்லுது. இந்த புத்திசாலி கழுதை உடனே அமைதியான புன்னகையுடனே சவாலுக்கு ஒப்புக்கொள்ளுது. பந்தயம் தொடங்குது. புலி நம்பிக்கையுடன் முன்னேறியது. அதனுடைய சக்தி வாய்ந்த கால்கள் அதனை முன்னோக்கி செலுத்துது. இதற்கு இடையில கழுதை சீரான வேகத்தில் நகர்ந்து கொண்டு போயிட்டுருக்கு. பாதி தூரத்தை அடைந்ததும் புலி கழுதை பின்தங்கி தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே பின்னாடி திரும்பி பார்க்குது. புலிக்கு ஆச்சரியமாக இருக்குது. கழுதை தொடர்ந்து இருப்பது மட்டுமல்லாமல் அதனுடைய பாதையில் அது சீராக தெளிவாக வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்து அது ஆச்சரியப்படுது. புலி நினைக்குது, இந்த தாழ்ந்த கழுதையை விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்த புலி தன்னுடைய வேகத்தை விரைவுபடுத்துது. இருப்பினும் எவ்வளவு கடினமாக முயற்சித்தாலும் கழுதை அதற்கு பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. ஒருபோதும் அந்த கழுதை தடுமாறவே இல்லை. திருப்பியும் புலி தன்னுடைய வேகத்தை கூட்டுது. இடையில இந்த தன்னுடைய நிலை தடுமாறி புலி விழுந்துடுது. ஆனால் கழுதை தன்னுடைய வேகத்தை என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் அதிகப்படுத்தி இந்த புலியை கடந்த புலியை நோக்கி வருது. புலிக்கு அதிர்ச்சியிலும் அவநம்பிக்கையிலும் புலி இருக்குது. ஏன்னா கழுதை தன்னை கடக்கக்கூடிய தொலைவில் வந்துடுச்சு.
ஆனால் புலியால் எழுந்து நடக்க முடியலை. ஒரு கனிவான புன்னகையுடன் அந்த கழுதை வந்து புலியை நோக்கி நடந்து வருது. இந்த கதை எதை சொல்ல வருது அப்படின்னா, வலிமை எப்போதும் அளவு அல்லது வேகத்தால் அளவிடப்படுவதில்லை. புலி நினைக்குது நம்ம வேகமாக இது பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த எடையை, அந்த இலக்கை அடைந்து விடலாம் அப்படின்னு அந்த புலி வந்து தப்பாக கணக்கு போட்டுடுச்சு. ஆனால் கழுதை புத்திசாலித்தனமாக தன்னுடைய புத்திசாலித்தனத்தோட அது வந்து அதனோட இலக்கை வந்து அடையுது. இந்த கதை நமக்கு எதை சொல்லுது அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கைக்கு எதை உரைக்குது அப்படின்னா, நம்மை சுற்றி தோற்றத்தில் கம்பீரமாக இருப்பவர்கள் தான் புத்திசாலித்தனமாக இருப்பாங்க அப்படின்னு நினைப்பது ரொம்ப தவறு. தோற்றத்திலும் பலகீனமானவர்களும் அதி புத்திசாலித்தனமாகவும் அறிவு கூர்மையுடையவர்களாகவும் செயலை துரிதமாக செய்து முடிப்பவர்களாக இருப்பாங்க. எவரையும் தோற்றத்தை வைத்து பெருமைப்படுத்துவதும் சிறுமைப்படுத்துவதும் ஒரு முட்டாள் செயல் அப்படிங்கிறத தான் இந்த கதை வந்து உணர்த்துது. ஸோ வெளி தோற்றத்தை வைத்து நம்ம வந்து யாருடைய வாழ்க்கையையும் நம்ம வந்து சொல்லிட முடியாது. இவங்க தாழ்ந்தவங்க, இவங்க உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தோற்றத்தை வைத்து நம்ம சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு முட்டாளோட செயல் தான். அந்த மாதிரியான ஒரு இதை போக்கை வந்து வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் ஒரு பயனுள்ள கதையோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். வணக்க தோழர்களே, நான் உங்கள் ஸ்ரீவி.